Friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் 43 தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இதில் நம்ம 42 கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே MATHS PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி ரீசனிங்லயும் 42 கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் ஐந்துமே டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ தெளிவா கவனிங்க. First question, a power k, a power k plus 3, a power k plus 5 என்ற கோவையின் மீப்போவா மீப்போமா, அதாவது HCF LCM கேட்குறாங்க. நார்மலா a power k, a power k plus 3, a power k plus 5. ஓகேங்களா? ஸோ எல்லாமே பேஸ்மெண்ட், அதாவது அடிமானம் ஈக்குவலா இருக்கு. பவர்ல என்ன பண்ணுவோம் நம்ம நார்மலா HCF அப்படின்னா அடிமானங்கள் ஈக்குவலா இருக்கிறத எழுதி பவர்ல சின்னதா இருக்கு இல்லையா, அதை எடுத்து எழுதுனா அது வந்து HCF. ஓகேவா? இதுவே பெருசா இருக்கிறத எடுத்து எழுதுனீங்க அப்படின்னா அது வந்து LCM. இது வந்து எப்பயும் போலதான். ஆனா இந்த இடத்துல கே என்னன்னே நமக்கு தெரியாது. K belongs to N. N அப்படின்னா நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்கள். இயல் எண்கள் 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகி போகும். ஓகேங்களா? ஸோ கேக்கு பதிலா எந்த நம்பர் வேணா சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணேன்னா இது என்ன ஆகும்? A power 1, a power 1 plus 3 4, a power 1 plus 5 6ன்னு வரும். ஸோ இதில் சின்னது எது? a power 1. பெருசு எது? a power 6. அதே மாதிரி என் கேக்கு பதிலாக நீங்க என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணாலுமே கண்டிப்பா இதுதான் சின்னதா இருக்கும், இதுதான் பெருசா இருக்கும். அப்ப HCF ஓட வேல்யூ a power k, LCM ஓட value a power k plus 5. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். ஸோ ரொம்ப சிம்பிளா தான் யோசிக்கணும். ஓகேங்களா? ரொம்ப காம்ப்ளிகேட்டடா யோசிக்காதீங்க. எல்லா இடத்துலயும் கே தான், எல்லா இடத்துலயும் ஏ தான். அப்ப கே வந்து உங்களுக்கு வந்து நீங்க நேச்சுரல் நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க, அதாவது இயல் எண்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணாலுமே கே அப்படிங்கிறது சின்னதா இருக்கும். கே கூட இன்னும் வேல்யூஸ் கூட்டும் போது அது பெருசாயிட்டே போகும் இல்லையா? ஸோ 5 கூட்டும் போது கண்டிப்பா அதை விட இருக்கிறத விடவே அதுதான் பெருசா இருக்கும். அப்ப இதுதான் LCM. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தொகையின் 12% என்பது 1080 எனில் அத்தொகையை காண்க. சோ ஒரு தொகையோட 12% தான் 1080. சோ அந்த தொகை அப்படின்னா என்னவா இருக்கும்? 100% இருக்கும். அவ்வளவுதான். இது அப்படியே 100% மாத்திருங்க, ஆன்சர் வந்துரும். ஓகேவா? சோ இப்ப என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமே 12ஆல டிவைட் பண்ணுங்க, இல்ல 6ஆல கூட டிவைட் பண்ணிக்கலாம், அது உங்க இஷ்டம் தான். ஓகேவா? நான் ஒரு percentage மாத்திட்டேன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதால. சோ 12% டிவைடட் பை 12, 1080 divided by 12. இது என்ன ஆகும்? 1% ஈக்குவல் டு, இதை நீங்க கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 90ன்னு கிடைக்கும். ஓகேவா? சோ இப்ப ரெண்டு சைடுமே 100ஆல பெருக்குங்க. இது 100% ஆகும், இது 9000 அப்படின்னு ஆகும். ஓகேங்களா? சோ அப்ப அந்த தொகை அப்படிங்கிறது 9000 ரூபாய், அதோட 12% அப்படிங்கிறது தான் 1080 ரூபாய். ஓகேவா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. 60 மீட்டர் இன்டு 40 மீட்டர் அளவுள்ள விளையாட்டு மைதானத்தில் அனைத்து பக்கங்களிலும் 3 மீட்டர் விரிவுபடுத்தப்படுகிறது. விரிவுபடுத்தப்பட்ட பகுதியின் பரப்பளவு. சோ இந்த மாதிரி ரெண்டு பெருக்கல்ல கொடுத்துட்டாலே ஒன்னு நீளம் ஒன்னு அகலம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நீளம் அகலம்னா என்னது? செவ்வகம். சோ நீளம் 60, அகலம் 40. என்ன பண்றாங்க, எல்லா பக்கத்துலயுமே 3 3 மீட்டர் வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. இன்க்ரீஸ் பண்ணும்போது மேலே அதுக்கு மேல ஒரு பெரிய செவ்வகம் உருவாகும். இங்க 3, இங்க 3, இங்க 3, இங்க 3. ஓகேவா? சோ அப்ப இந்த நீளம் அப்படிங்கிறது எவ்வளவு வரும்? ஆல்ரெடி இதுல இருந்து இது வரைக்கும் 40, அதுக்கப்புறம் இங்க ஒரு 3, இங்க ஒரு 3. அப்ப என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஒரே நிமிஷம் இருங்க. ஆல்ரெடி இங்க 60, 60 பிளஸ் 3 பிளஸ் 3 66ன்னு கிடைக்கும். அதே மாதிரி இங்க எடுத்துட்டீங்கன்னா 40, 40 பிளஸ் 3 பிளஸ் 3 46ன்னு வரும். ஏன்னா ரெண்டு சைடுமே அகலம் உங்களுக்கு அதிகமாயிருக்கும். ஒரு சைடு 3னா ரெண்டு சைடு 6. ஆல்ரெடி 40 இருந்தா 40 கூட 6 கூட்டுவீங்க. ஓகேங்களா? சோ அப்ப கேபிட்டல் எல் அப்படிங்கிறது 66, கேபிட்டல் பி அப்படிங்கிறது 46, ஸ்மால் எல் 60, ஸ்மால் பி 40. ஓகேவா? சோ இது வந்து செவ்வக பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்வி இங்க விரிவுபடுத்தப்பட்ட பகுதி இருக்கு இல்லையா, அதோட பரப்பு தான் கேக்குறாங்க. இது வந்து செவ்வக பாதையோட பரப்பளவு. செவ்வக பாதையோட பரப்பளவு அப்படிங்கிறது ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா capital LB minus small LB, அவ்வளவுதான். Capital L 66 into 46 minus small LB 60 into 40. ஓகேங்களா? ஸோ 66 இன்ட்டு 46 பெருக்குனீங்கன்னா 3036ன்னு வரும். இதை பெருக்குனீங்கன்னா 2400. இதை கழிச்சிங்கன்னா 636 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் 636 மீட்டர் ஸ்கொயர். இது வந்து செவ்வக பாதையின் பரப்பளவு. ஓகேங்களா? ஸோ அகலம் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டு சைடுமே அகலம் இன்க்ரீஸ் ஆகும். அப்ப ரெண்டையும் அதை வந்து கொடுத்துருக்க அந்த வேல்யூஸை ரெண்டு டைம் கூட்டி ஆல்ரெடி கொடுத்துருக்க நீளம் அகலத்து கூட கூட்டிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. சோ 2 பவர் 222 இன்ட்டு 3 பவர் 333 இன்ட்டு 5 பவர் 555 பகா காரணிகளின் எண்ணிக்கை. ஸோ நார்மலா வந்து இப்ப 2 பவர் 222னா என்ன அர்த்தம்? 2 222 டைம் பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி 3 333 டைம் பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அதே மாதிரிதான் அடுத்து 5 பவர் 555. அப்ப 5 555 டைம் பெருக்கணும்னு அர்த்தம். சோ பகா காரணிகளின் எண்ணிக்கை அப்படின்னா இங்க கொடுத்திருக்க 2 3 5 எல்லாமே பகா காரணி தான். பகா காரணினா என்ன? பகா எண்ணுன்னு அர்த்தம். ஓகேவா? சோ பகா எண் அப்படின்னா ஒன்னாலையும் பிரைம் நம்பர். ஓகேங்களா? சோ ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் மட்டுமே டிவைட் ஆகக்கூடிய நம்பர் தான் பகா எண். அப்ப இந்த இடத்துல இங்க எவ்வளவு இருக்கும்? 2 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா 222 டைம் 2 வரும். 3 அப்படிங்கிறது 333 டைம் வரும். 5 அப்படிங்கிறது 555 டைம் வரும். அப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க, அவ்வளவுதான் ஆன்சர். ஓகேவா? சோ பாருங்க, 10 மீதி 1, 11 மீதி 1, 11. அப்ப 1110 அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? சோ ஏன்னா எல்லாமே பகா காரணி தான். வேற வேற நம்பர் கொடுத்திருந்தா கூட நம்ம யோசிக்கலாம். இங்க கொடுத்திருக்க 2 3 5 எல்லாமே பகா எண் தான். நீங்க 2 பவர்ல எவ்வளவு கொடுத்தாலுமே 2 தான் அத்தனை டைம் பெருக்கணும்னு அர்த்தம். அப்ப 2 அப்படிங்கிறது அவ்வளோ டைம் வரும்னு அர்த்தம். ஓகேவா? சோ அது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா போதும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு தொடர் வரிசையின் பொது உறுப்பு 2n² - 3n + 1 எனில் எட்டாம் உறுப்பு. பொது உறுப்பு அப்படின்னா அதாவது nth term அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ 2n² - 3n + 1. எட்டாம் உறுப்பு அப்படின்னா எண்ணுக்கு பதிலாக 8ன்னு சப்ஸ்டியூட் பண்ணணும், அவ்வளவுதான். அந்த இடத்துல என்ன உறுப்பு கேட்டாலுமே எண்ணுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 2 × 8 ஸ்கொயர் மைனஸ் 3 × 8 + 1, அவ்வளவுதான். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா ஆன்சர் பாருங்க 2 × 64ன்னு கிடைக்கும். ஸோ 128 மைனஸ் 24 + 1. இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா 105ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ரொம்ப சிம்பிளானது. ஓகேங்களா? ஸோ nth term கொடுத்துட்டு ஏதோ ஒரு உறுப்பு கேட்டாங்க அப்படின்னா எண்ணுக்கு பதிலாக அந்த வேல்யூஸை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சுது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.